ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நேற்று வியாழக்கிழமை சிறப்பாக பூஜை நடைபெற்றது சாய்ராம். எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட இந்த பூஜை அப்பா ஆசீர்வாதத்தோட நடந்தது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமான தகவல் தான் அது. நான் இப்போ சமீபத்தில் சீரடிக்கு போயிருக்கும் போது அப்பாவை முழுசாக தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அங்கே சீரடி சமஸ்தானத்தில் நியூ இயர் டைரி வச்சுருந்தாங்க. நியூ இயர் டைரி தானே, இதில் என்னடா விசேஷம்னு கேட்குறீங்களா? ரொம்ப விசேஷம் சாய்ராம். போன முறையெல்லாம் வந்து நியூ இயர் டைரி வந்து மராத்தி, ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷில் தான் இருந்தது. ஆனால் இந்த முறை சீரடி டைரியை தமிழ்லேயும் வெளியிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். கண்டிப்பாக அதை வாங்கணும்னு சொல்லி நான் ஒன்று வாங்கிட்டேன். உண்மையிலே அது உள்ளே என்னென்ன தகவல் இருக்குன்றதை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம் சார். நம்ம கிட்ட எடுத்து வச்சு பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், தமிழும் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயும் இருக்குது. உள்ளே பிரிச்சிங்கன்னா, சீரடியில் எவன் ஒருவன் காலடி வைக்கிறானோ அவன் துன்பங்கள் முடிவுக்கு வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது <clears throat> நாட்குறிப்பு. இது உள்ள எல்லாமே ஆரத்தி எல்லா நாலு ஆரத்தியும் உள்ளே போட்டுருக்குறாங்க. 4 ஆரத்தியும் உள்ளே இருக்குது. எல்லாமே ஆரத்தி, அஷ்டோத்திரம், எத்தனை மணிக்கு நடக்குது, எல்லா டீட்டெயிலும் இதில் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அஷ்டோத்திர நாமாவளி எல்லாமே இருக்கும். அதேமாதிரி அந்த அறக்கட்டளை, ஸ்ரீ சாய் சமஸ்தான் அறக்கட்டளை, அது முக்கிய தொடர்புகள், நிர்வாகம், யார் யார் எங்கே தொடர்பு கொள்ளலாம், நிர்வாக குழு எல்லாமே டீட்டெயிலு தமிழில் இருக்குது. அகமது நகர் சீரடியில் எங்கே அமைஞ்சிருக்குன்றதை டீட்டெயில் வரைபடமாக வச்சுருக்கிறாங்க. சமஸ்தானம், சீரடி சாய்பாபா சமஸ்தானம், அதை பற்றி ஒரு விரிவான ஒரு எழுதி வச்சிருக்கிறாங்க. சீரடியில் தரிசிக்க வேண்டிய முக்கிய இடங்கள், அதை பற்றி அவங்க தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. அதுமாதிரி 2025ஆம் ஆண்டு முக்கிய நிகழ்ச்சி, அங்கே என்னென்ன பண்ணுவாங்க அதை தெளிவாக போட்டிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன திருவிழா அங்கே சீரடியில் நடக்குன்றதை தெளிவாக எல்லா போட்டு வச்சுருக்கிறாங்க. அது எப்படி கொண்டாடுவாங்கன்னு, அதேமாதிரி அங்கே நன்கொடை எப்படி செலுத்தலாம், எல்லா விஷயம், தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாடுறாங்க, கார்த்திகை ஏகாதசி, இது எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கிறாங்க. அதுமாதிரி எப்படி அவங்க இணையதளத்தில் தொடர்பு கொள்ளலாம், இணையதளம் எப்படி எப்படி அவங்களை கொண்டு நாம் தொடர்பு கொள்கிற வசதி எல்லா டீட்டெயிலும் இருக்குது சார் அதில். அதுமாதிரி சாப்பாடு, லட்டு பிரசாதம், சாய் பிரசாதாலயா, இந்த டீட்டெயில், இதுக்கு எப்படி நன்கொடை கொடுக்கலாம், இப்படி எல்லாத்துக்குமே அதில் டீட்டெயிலாக இருக்குது. வாகன ஏற்பாடுகள், அங்கேருந்து நம்ம அவங்க வச்சிருக்கிற ரூம்லேருந்து அங்கேருந்து ரூம் எப்படி தங்குறது, அதுக்கும் இலவசமாக எப்படி தங்குறது, எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அது தமிழ் ப்ளஸ் ஆங்கிலத்தில் இருக்குது. உண்மையிலே தமிழ் ப்ளஸ் ஆங்கிலத்தில் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா பாபாவோட படம் நிறையா இருக்குது. பாபாவை பற்றி நிறைய படங்கள் போட்டுருக்குறாங்க. இது மாதிரி முக்கியமான இதை பற்றி லெண்டி தோட்டம், ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ளே நிறையா இருக்குது. இங்கே எப்படி வச்சுருக்கிறாங்கன்றத நிறைய உள்ளே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இந்த புக்கு வாங்கலாம். சீரடிக்கு போனீங்கன்னா மறக்காமல் 85 ரூபா தான் இந்த புக்கு விலை. இந்த புக்கு விலை பார்த்தீங்கன்னா 85 ரூபா தான். இந்த புத்தகம் வெறும் 85 ரூபா தான். நான் வாங்கின்னு வந்துட்டேன். என்ன ஒரு பெரிய விஷயம் சார் இது. நிறைய பேர் கேட்பாங்க. கேட்கறது வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் புத்தகம் நல்ல வெயிட்டு, நிறைய வெயிட்டு சாய்ராம். இப்போதைக்கு நான் ஒரு 5 புத்தகம் மட்டும் தான் வாங்கின்னு வந்தேன். ஏன்னா நிறைய நான் ஃப்ளைட்டில் போனதுனால நிறைய என்னால் வாங்கி வர முடியாது, வெயிட்டை தூக்கின்னு வர முடியாததுனால. நான் எனக்கு அங்கே பார்சல் அனுப்புவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அனுப்புகிறேன்னு இருக்கிறாங்க. ஒரு 50 பார்சலுக்கு 50 புக்கு எவ்வளோ பார்சல் ஆகும்னு கேட்டால், புக்கு விலை 85 ரூபா, பார்சல் மட்டும் 1500 ரூபா ஆகுன்றாங்க. அங்கேருந்து 1500 ரூபா பார்சல் விலை ஆகுது. பார்சல் 50 புக்குக்கு 1500 ரூபா பார்சல் தனியாக நம்ம கொடுக்கணுமா, அது இப்போ தான் அனுப்புவோம் நாங்கள். அது அப்போ இதுதான் யோசனை பண்ணேன். வேணுன்றவங்க மட்டும் நான் அதுக்கப்புறம் இங்கே வாங்கியாந்து இங்கே கொரியர் பண்ணுறதுக்கு, ஏன்னா யாராவது கேட்டாங்கன்னா கொரியர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 200 ரூவா ஆகிடுது இந்த புக்கு விலை. நேரடியாக போனால் 85 ரூபா தான். நீங்கள் அப்படி சாயனா எனக்கு வேணும் அப்படி நீங்கள் இப்போ முன்னாடியே சொன்னால் தான் நான் ஆர்டர் போட்டு வாங்க முடியும் சாய்ராம். 200 ரூபா ஆகுது. யாருக்கு புத்தகம் வேணுமோ, புத்தகமில் பாபாவோட டைரி வேணுமோன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதை தொடர்பு கொண்டு எனக்கு டைரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் 200 ரூவா ஜிபே பண்ணிங்கன்னா தான் புக்கு உங்களுக்கு அனுப்ப முடியும். இது கொரியர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து சாய்ராம். இல்லை சீரடிக்கு யாராவது போனாங்கன்னா அவங்க கையில் காசு கொடுத்து அனுப்புங்க. வெறும் 85 ரூபாயில் அதை வாங்கின்னு வந்துருங்க சாய்ராம். ஏன்னா இது ஈஸியான வேலை. அப்படி முடியாது சாய்ராம், எனக்கு பரவாயில்ல 200 ரூபான்னா பரவாயில்ல, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அனுப்பி வைக்க தயாராக. ஆனால் உடனே கிடைக்காது. நான் அங்கே ஆர்டர் பண்ணி அங்கேருந்து வாங்கியாந்து அதுக்கப்புறமா தான் அனுப்ப முடியும். இப்பயும் சொல்லிட்டேன். ஏன்னா இது நான் வாங்கின்னு வரல இன்னும். நான் வாங்கியாந்து ஒரு 5 புத்தகம் மட்டும்தான். வேணுன்றவங்களுக்கு நீங்கள் ஆர்டர் நீங்கள் சொன்னீங்கன்னா மொத்தமாக ஆர்டர் பண்ணி வாங்கியாந்து எல்லாருக்கும் கொடுக்கலான்னு இருக்கிறேன். வேணுன்றவங்க மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்க சாய்ராம். சீரடி டைரி ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கி ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கலாம்.